தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
தெரியுறேனாப்பா? தெரியுறேனா? சரி. நாமது சல்லி அலா ரசூலின் கரீம். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலா பஷரத்தின் வ அனா வ மன் இத்தபஅனி. ஸதகல்லாஹுல் அலியில் அலீம். அளவற்ற அருளாளனும் அளவில்லாத அன்புடமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்தவனாக இந்த விளக்க அஹ்லு சுன்னத் விளக்க மாநாட்டிற்கு திருச்சி மாவட்ட மாநகர வட்டார ஜமாத்துலமா சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்பதிலும் இந்த மாநாட்டு ஏன் அவசியம் நடத்த வேண்டுமா என்ற ஒரு சில விளக்கத்தையும் சொல்லி உங்களை நான் அன்புடன் வரவேற்று நான் உட்கார ஆசைப்படுகின்றேன். இந்த மாநாட்டிற்கு எங்களுக்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய உலமாக்கள் எல்லாம் இப்படிதான் இமாமத்தில் இருக்க வேண்டும், எல்லா உலமாக்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக அப்படிப்பட்ட ஹஜரத் கிப்லா அவர்களை நம்முடைய விழாவிற்கு முதல் அமருக்கு தலைவராக அமர்ந்திருக்கக்கூடிய அவர்களை வரவேற்று கீதம் அசைத்த, கிராத் ஓதிய, இன்னும் பேசக்கூடிய பேச இருக்கக்கூடிய அனைத்து உலமாக்களையும் ஒவ்வொருத்தரையும் பெயர் சொல்வதற்கு தகுதியற்ற ஒரு சிறுவனாக இருப்பதின் காரணமாக அனைத்து உலமாக்களையும் நான் வருக அவர்களை வரவேற்று இந்த மாநாட்டின் கட்டாய நோக்கத்தை உங்களுக்கு மத்தியில் நான் சொல்லிவிடுகின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சன்மார்க்கத்தை நமக்கு கொடுக்கும் பொழுது, நமக்கு வழங்கும் பொழுது தெளிவான ஒரு மார்க்கத்தையும் ஒரு தூய்மையான ஒரு மார்க்கத்தையும் தந்தார்கள். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவேளை மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னுடைய காலத்தில் வாழ்ந்தார்கள் என்று சொன்னால், என்னுடைய காலத்தில் அவர்கள் வாழ்வார்கள் என்று சொன்னால், அவர்களும் என்னுடைய மார்க்கத்தை பின்பற்றுவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சம்பவத்தை ஏன் சொல்ல வேண்டும் என்று நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்கும் பொழுது, ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, ஒரு தடவை சஹாபாக்கள் எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்திருக்கும் பொழுது ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தௌராத்தில் நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கின்றன, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இறக்கப்பட்ட அந்த தௌராத்தை ஏன் நாம் பின்பற்றக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வினா தொடுக்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய புன்னகை முகத்திலே மிகப்பெரிய ஒரு முக கோபங்கள் தெரிந்தன, முகங்கள் சவந்தன. இதை பார்த்து அறிந்த சஹாபாக்களும் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும், ஆக நாம் சொன்னது தவறாக ஆகிவிட்டதோ என்றும் பெருமானாரிடம் சிரித்த முகத்தில் இருக்கக்கூடிய பெருமானார் ஏன் இவ்வளவு கோபத்தினுடைய உச்ச அறிகுறியாக முகங்கள் சவக்க வேண்டும் என்று நினைத்தார்கள்.
கண்ணியமிக்க நல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏன் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை, பெருமானாருக்கு இறக்கப்பட்ட வேதம் ஒரு தெளிவான வேதம் என்பதினால், பெருமானார் கொண்டு வந்த மார்க்கம் ஒரு தெளிவான மார்க்கம் என்பதினால் யாரும் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் அதை மாற்ற அமைப்பதற்கு இந்த உலகத்தில் யாருக்கும் எப்பொழுதும் அதிகாரம் இல்லை என்பதை இந்த சம்பவம் நமக்கு சுட்டி காட்டுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் உருவாக்கி தந்த சஹாபாக்கள், முழுமையாக பின்பற்றிய அந்த சத்திய சஹாபாக்கள், அவர்கள் வாழும் காலமாக இருந்தாலும் சரி, அவர்கள் வாழ்ந்து சென்று சென்று விட்ட பின்னாலும் சரி, யாரும் எந்த உரிமையும் அவர்கள் எந்த சமயத்திலும் அவர்கள் மாற்றி அமைப்பது கிடையாது. உங்களுக்கு நான் ஒரு சிறிய ஒரு சம்பவத்தை சொல்லி ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை தொழுக வைத்துக் கொண்டிருந்தார்கள். தொழுகையிலே நிதானமாக வேகம் இல்லாமல் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை. ஒரு சஹாபி யதார்த்தமாக எப்படியாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தொழுகையிலே ஜமாத்துடன் சேர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தன்னுடைய வேலைகளை முடித்துவிட்டு வேகமாக வந்து சேருகிறார். சேர்ந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையிலும் சேர்ந்து விட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமிஅல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொன்னவுடன் அன்று பெருமானார் சொல்லாத ஒரு வார்த்தையை பெருமானார் சொல்லாத ஒரு வார்த்தையை ரப்பனா லக்கல் ஹம்து கசீரன் தய்யிபன் முபாரக்கன் என்று சொன்னார்கள். அது பத்து மணி வரைக்கும் தான் டைம். சரி, ஏனென்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது முடித்து கேட்டாங்க, என்ன விஷயம், என்ன நீங்க ஒன்றும் சொல்லலையே, யார் இதை சொன்னது என்று சொன்னார்கள். பெருமானார் சொல்லாதை நாம் சொல்லிவிட்டோமே என்று அந்த சஹாபி சொல்வதற்கு முன் வரவில்லை. இருந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் சொன்ன வார்த்தை உண்மையான வார்த்தை, உங்களுடைய விஷயத்தில் மலக்குகள் முப்பத்தாறு மலக்குகள் போட்டி போட்டி எழுதி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அவரிடத்திலே பெருமானார் சொல்லாத வார்த்தை நாம் சொல்லிவிட்டோம் என்று பயந்தார்கள்.
அதே போன்று இன்னொரு சந்தர்ப்பத்தில் ஒரு சிறிய படை அனுப்பினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக்கத்து மிக்கத்து அஸ்வத் என்ற ஒரு சஹாபியுடைய தலைமையில அப்படி சொல்லும் அனுப்பும் பொழுது ஒரு ஆட்டு ஒரு மந்தை மேய்த்தவர் கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வந்தார். ஆனா இவர் பயந்து தான் இஸ்லாத்துக்கு சொல்றான்னு சொல்லி அவரை வெட்டிட்டாங்க. வெட்டின உடனே பெருமானார் இந்த சம்பவத்தை எத்தி வைக்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்டார்கள். நீங்க அவர் கல்வை பிளந்து பார்த்தீர்களா என்று சொன்னார்கள். இதை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்து சொல்லும் பொழுது அவர்கள் அன்று மூன்று நாட்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்திலே எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் அவர் மௌத்தாகியும் ஒரு ஜனாசால கலந்து கொள்ளல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவருடைய அடக்கம் செய்த பின்பு அவருடைய மையத்து வெளியே தூக்கி போட்ட போட்டது. ஏன் என்று சொன்னால், விரிவான சம்பவம் எனக்கு கொடுக்கப்பட்ட பத்து நிமிஷம் ஒரு நிமிஷம் இருக்கு. ஏன் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதையும் சொல்லாதை அதை வெளிப்படுத்துவதற்கு சஹாபாக்களே எந்த ஒரு தைரியம் அவர்களுக்கு வரவில்லை. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த கால அந்த கட்டாய கடமையின் காரணமாக தான் பெருமானார் எந்த சுன்னத்தான கொள்கையை சொன்னார்களோ அதை நிலைநாட்ட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில், அதை இந்த உலகத்திற்கு சொல்ல வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் இன்று திருச்சி மாவட்ட ஜமாத்துல் உலமா மாநகர வட்டார அனைத்து உலமாக்களும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு நாள் மாநாடாக வைத்திருக்கிறது. அதில் கலந்து கொள்வதற்கு வந்திருக்கக்கூடிய ஆலிமுங்கள், மாணவர்கள், பெரியவர்கள் அனைவரையும் இந்த மாநகர ஜமாத்துல் உலமா சார்பாகவும் மாவட்ட ஜமாத்துல் உலமா சார்பாகவும் வட்டார ஜமாத்துல் உலமா சார்பாகவும் உங்களை வருக வருக என்று வரவேற்று, இன்று என்ன அமல்கள் செய்யப்படுகிறதோ, எந்த பேச்சு செயல்படுகிறதோ அதை முழுமையாக கேட்டு பின்பற்றுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாகிருதா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து.